150 ஆண்டுகளில் நாம் கெடுத்த இந்த பூமியை ஒரு மீட்டுருவாக்கம் செய்ய முடியுமா அப்படின்னு நாங்க பேசுற இடத்துல எல்லாம் நான் இயற்கைக்கு திரும்புவோம்னு சொல்லுவேன். என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, என்னைய என்ன ஐயா வந்து நம்ம ஆதிக்கோய்க்கு பழையபடி கூப்பிடுறாருன்னு சிரிப்பாங்க. இயற்கைக்கு திரும்புவோம் என்றால் ஆதிக்கோய்க்கு திரும்புவது என்று அர்த்தம் அல்ல. இயற்கைக்கு திரும்புவோம் என்றால் நல்லதை நோக்கி நகர்வோம் என்றார். நல்லதுக்கு திரும்பலாம் திரும்பலாம்னு சொல்லுவேன். இது வரைக்கும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்காம இருக்கிறாங்க. நம்ம ஒரு நம்பிக்கையோடு உழைக்கிறோம். கடந்த கால்நூற்று ஆண்டுக்கு மேலாகவே நம்பிக்கையோடு உழைக்கிறோம். அந்த நம்பிக்கை நிச்சயமா நடக்கும்னு உழைக்கிறோம். முந்தா நேற்று அமெரிக்காவுல ஒரு 1,53,000 பேர்த்த ஒரே நாள்ல நீக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் மென்பொருள்ல ஒரு பொறியாளர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என்று பெருசா சொல்லி மிகச்சிறந்த ஆளுமைகள் தான் எல்லாம். அவங்க கண்டுபிடிச்சதே ஏஐ ஒரு தொழில், இந்த ஏஐ தொழில்நுட்பம். ஏஐ தொழில்நுட்பம் அவங்களுக்கே ஆப்பு வச்சிருச்சுன்னு சொல்றேன். ஏன்னா இப்ப வேலையாட்கள் நிறைய தேவையில்லை. நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்திருக்கிற தொழில்நுட்பம் எங்களுக்கு வேலையாட்களை நிறைய குறைச்சிருக்குது. அதனால நீங்க வேலைக்கு வேண்டாம், நீங்களாகவே வேலைக்கு நாங்கள் வரவில்லை என்று விஆர்எஸ் கொடுத்தார், விருப்ப ஓய்வு கேட்டால் உங்களுக்கு இவ்வளவு பணம், நாங்களாக உங்களை வேண்டாம் நிறுத்திட்டா இவ்வளவு பணம், உங்களுக்கு எது வேணுமோ அதை செய்யுங்கன்ட்டாங்க. இவங்களே என்ன பண்ணாங்க, அன்னைக்கு காலையில 10ல இருந்து 11க்குள்ளேயே ஒரு 1,53,000 பேரு நாங்கெல்லாம் போயிடுறோம், விருப்ப ஓய்வுல போயிடுறோம், செட்டில்மெண்ட் பண்ணுங்க எங்களுக்கு, நாங்களே எங்க ஊருக்கே போறோம். ஒரே ஒரு மணி நேரத்துல ஒரு அமெரிக்கா ஒரு நாட்டில் இத்தனை பேத்துக்கு வேலையெல்லாம் போச்சு, நம்ம பசங்கெல்லாம் படிச்சுட்டு அது பெரிய இதுக்கான கனவுல இருக்கானே, அங்கதான் போகணும் வேலை செய்ய, அமெரிக்காவுக்கு போலாமா லண்டனுக்கு போலாமான்னு கனவோடு படிக்கிற குழந்தைகள் இப்படி நாம் கண்டுபிடித்திருக்கிற தொழில்நுட்பமே நமக்கு ஆப்பு வைக்கிறது தெரியலையே அப்படின்னு வருந்தி இருக்கிற கூட்டத்தில் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கிற ஆளுமையான மனிதர்களை பேட்டி காணுகிறார்கள் டிவி. அடுத்து உங்களுடைய முயற்சி என்ன? ஏஐ விடவும் இன்னும் கூடுதலான தொழில்நுட்பத்தில் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு போவீர்களா? அதான் நம்ம நினைப்போம். இந்த தொழில்நுட்பம் நாம் கண்டுபிடிச்சிட்டோம், இதெல்லாம் பூரா ஃபெயிலியர் ஆயிடுச்சு. காரணம், நமக்கு செல்போன் அப்படித்தான் கொடுப்பான். இந்த செல்போன் இந்த வரிசையில கொடுப்பானுங்க, அடுத்த வருஷம் பார்த்தா இன்னும் அந்த செல்போனை வைத்திருக்கிறீர்களா, இப்போது இந்த ஆண்டு புதுசாக இந்த வரிசை வந்திருக்கிறது, இதில் இவ்வளவு சேர்த்திக்கலாம், ஆக பழசை தூக்கி எறிந்து விட்டு புதுசை பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகிற மாதிரியான நுகர்வு கலாச்சாரத்தில் இனி இவர்கள் எப்படி கண்டுபிடிக்க போகிறார்கள் புதிய தொழில்நுட்பம்னு சொன்னவரை அவன் சிரிச்சுட்டு சொன்னா, இனி நாங்கள் தொழில்நுட்பத்தை நம்ப போவதில்லை, ஊருக்கு போகிறோம். எங்க? தமிழ்நாட்டுக்கு ஊருக்கு போகிறோம். கிடைக்கும் பணத்தை பத்திரமாக எடுத்துக்கொண்டு ஊருக்கு போகிறோம். அங்கே பால்பட்டு கிடக்கிற பயனற்று கிடக்கிற நிலங்களை வாங்குகிறோம், மேம்படுத்துகிறோம். மண்ணுக்குரிய எல்லா கனிமவங்களையும் கொண்டு வர உழைப்போம். இந்த மண்ணை இயற்கையாக வைத்திருப்போம். தொழில்நுட்பத்தை விட வாழ்நாளில் ஒரு மனிதன் நீடித்து வாழ வேண்டும் என்றால் முதலில் தேவை சோறும் நீரும். ஆக சோறும் நீரும் உத்தரவாதப்படுத்துகிற சமூகத்தை இனி திருப்பி அனுப்புவோம். நாங்கள் இயற்கைக்கு திரும்புகிறோம், எந்திர வாழ்க்கையை விட்டு என்று பேட்டி கொடுக்கிறோம். நல்ல பேட்டி தானே. எங்க நம்பிக்கை இருக்குதுன்னா, படித்தவர்கள், இளைஞர்கள், தொழில்நுட்பம் கற்று தேர்ந்தவர்கள் இயற்கைக்கு திரும்பி இயற்கை வேளாண்மை செய்யலாம், நஞ்சில்லா உணவை இந்த நாட்டுக்கு தரலாம், நாமும் சாப்பிடலாம் என்று படித்தவர்க்கம் இங்கே திரும்பி வருவது ஒரு சிறிய நம்பிக்கை வெளிச்சத்தை, கீற்றை, ஒரு ஒளியை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக இதை நம்பி அடுத்தடுத்த தலைமுறைக்கும் நம் குழந்தைகளுக்கும் இயற்கையை பற்றி புரிந்து வைப்பதும், நஞ்சில்லா வேளாண்மையை கொண்டு வருவதும், சரிசமமான உணவை கொண்டு வருவது, சத்தான உணவை மிகச்சரியாக கொண்டு வந்து சேர்ப்பது, நுகர்வு கலாச்சாரத்தை வெறுப்பது என்கிற ஒரு புதிய அத்தியாயத்தை நோக்கி நகருகிற காலம் வெகு தூரம் இல்லை என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் உழைக்கிறோம். நீங்களும் உழையுங்கள் என்று கேட்டுக்கிறேன்.
பக்கம் ஏகப்பட்ட தடைகள் நசுக்கி விடுறாங்க.
எல்லாம் அப்படித்தான் செய்வாங்க. இயற்கையின் பக்கம் இருந்தவர்களை மடை மாற்றியவர்கள் மறுபடியும் நம்மை படுகொலியில் தள்ளுவதற்குத்தான் யோசிப்பார்கள். நாம் தான் விழித்துக் கொள்ள வேண்டும். அது வள்ளலார் பிறந்த நாள் விழித்தது, கண்ணை மூடிட்டுன்னா தொலைஞ்சிருவேன், தூங்கும் போது கூட காலாட்டிட்டு தூங்குன்னு சொன்னது அதை சொல்ல. அப்போ நம்ம இயற்கையை நோக்கி திரும்பும் போது இந்த உலகம் நம்மை கண்டு வருது. இன்னைக்கு விதைகளை எடுத்துக்கங்க, மரபு விதைகளை நம்மிடத்திலே இருந்து அபகரித்தவர்கள் தான். நான் விதைகளை தேடிக்கொண்டிருக்கேன். நம்மிடத்திலே 116 கத்திரி விதைகள் மட்டும் இருக்கிறது. அதுவும் இந்த பக்கம் கடலூர் பக்கம் இந்த உப்பு தண்ணியில் விளைகிற ஒரு கத்திரி இருப்பதாக எனக்கு சுந்தர் சொன்னான். அந்த கத்திரி எனக்கு ஆட்டுதான் போன அந்த வேலூர் விதை திருவிழா. கொஞ்சம் கத்திரி கத்திரி எப்படி இப்ப சமைப்பதுன்னு நான் ரொம்ப சொன்னேன். ஐயா சமைச்சு மீனோட சமைக்கணும்யா, இது மீனோட கூட சமைச்சீங்கன்னா எது மீன் எது கத்திரிக்காய் தெரியாதுங்க. இப்படி 116 கத்திரிக்காயை எந்த வகையில் சமைப்பது, எங்கே இது விளையும், எந்த மண்ணில் விளையும், இந்த எல்லா மண்ணுக்கும் நெய்தலிலிருந்து குறிஞ்சி நிலம் வரைக்கும் விளைகிற கத்திரிகள் இருக்கிறது. அது மூலிகை கத்திரி இவ்வளவு, சாப்பிடுகிற கத்திரி இவ்வளவு என்று வளமான ஒரு உயிர் சூழலை கொண்டிருக்கிற இந்த மண்ணில் முதல் முதல் பீட்டி ரக கத்திரி, மரபணு மாற்ற கத்திரி வந்துச்சு. கொஞ்சம் பேர் தான் கத்துனான். நான் உங்ககிட்ட கத்திரி கேட்கலையே, எங்ககிட்ட கத்திரி நிறைய இருக்குது, கத்திரிக்காய் நிறைய இருக்குது, நீ எதுக்கு அதைய மரபணு மாற்றி தர்றேன்னு நம்ம கொஞ்சம் பேர் தான் கேட்டா, நிறைய பேர் கேட்க.
தக்காளி நம்ம கிட்ட இருந்து போச்சு. அத்தனை தக்காளி ரகங்கள் இருக்கிறது. இன்றைக்கு தக்காளி விதை 30,000 வரைக்கும் போகுது. 1 கிலோ தக்காளி 50க்கு விற்கிது. 20 கிலோ தக்காளி வாங்கினால் 1 கிலோ விதையை நம்மால் எடுக்க முடியும். ஆனால் அந்த விதை முளைக்காது. இப்படி நமக்கு மிக முக்கியமான வேளாண் துறையிலே தான் நாம் முதலில் காயடிக்கப்பட்டோம். ஆமா, வேளாண் துறையில் தான் முதலில் காயடிக்கப்பட்டோம். நமது பயிர்கள் வாடி திரிந்தது அங்கே. அதனால் தான் வாடிய பயிரை கண்டபோது வேளாளர் வாடி பயிரை நாம் வாட வைத்தோம். கொஞ்சம் ஆசை வார்த்தை கேட்டோம். எத்தனையோ ரகத்தைக்கான அந்த நெல் நம்மகிட்ட இருந்துச்சு. தில்லை நாயகத்தை போன வாரம் நம்ம உழவலை வெளியிட்டு, அதுவும் கீழடியிலே வெளியிட்டு தில்லை நாயகத்தை சமைத்து சாப்பிடுகிற விழா, அமுதுண்ணுதல் என்கிற ஒரு விழா. தில்லை நாயகம் இந்த மண்ணுக்கு சொந்தமானது. குறிப்பாக நம்ம இந்த பிச்சாவரம் பகுதியிலே எல்லாம் ஒரு காலத்தில் சதுப்பு நிலத்திலே உப்பு தண்ணீரில் விளைந்த தில்லை நாயகம் இன்றைக்கு தில்லையம்பல நடராஜனுக்கு இந்த அரிசியில் தான் எப்போதும் கொடுக்க வேண்டியது அமுது, அமுது படைத்தல். இன்னைக்கு அந்த அரிசி இல்லை. ஆனாலும் இயற்கை வேளாண்மை செய்பவர்கள், இயற்கை உழவர்கள் தன்னுடைய அயராத பெரிய முயற்சி, அயராத முயற்சியில் அந்த விதைகளை எல்லாம் பழைய ரக நெல் விதைகளை தேடி தேடி தில்லை நாயகத்தை கண்டெடுத்து, கண்டெடுத்த மகிழ்ச்சியில் அதை கொண்டு வந்து அதை காப்பாற்றி விளைய வைத்து ஒரு 8 மாசம் கழித்து அறுத்து அதையெல்லாம் அறுவடை செய்து எல்லா விவசாயிகளையும் கூட்டி வந்து ஒரு நாள் அமுது படைக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு ரகங்களையும் மரபு விதைகளையும் மீட்டு வருகிறோம். இந்த விதையை மீட்டிருக்கிறோம். இதுதான் தில்லை நாயகம் என்று ராமநாதபுரத்திலும் அதே மாதிரி நம்ம சிவகங்கையிலும் இங்கேயும் இருக்கிற அந்த விதையை மீட்டெடுத்து ஒரு நாள் அமுது திருவிழா நடத்தினோம். ஒரு 100 விவசாயிக்கு மேல் கலந்து கொண்டு போகிற போது ஒவ்வொரு கிலோ நெல்லோடு போனார். மரபு விதையை மீட்டெடுத்ததும் இந்த மண்ணின் விதைகளை மீட்டெடுக்கிற போராட்டமும் சத்தமில்லாமல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. சத்தமில்லாமல் நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுகள் ஒரு நாள் சரித்திரம் படைக்கும் என்று நான் நம்பிக்கையோடு சொல்லுகிறேன்.